வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புது PF விதிகள் வந்தாச்சு. இனி உமாங் ஆப் மூலியமாக தான் UAN activate பண்ண முடியும். அதற்கான பார்ட் 3 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். EPFOவின் புதிய விதிகள் அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100% வந்து பார்த்திங்கன்னா ஆதார் மற்றும் பயனார் சரிபார்ப்பு முக ஸ்கேன் மூலம் செயல்படுகிறது இந்த உமாங் ஆப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபேஸ் அத்தன்டிகேஷன் எல்லாம் இது ஓப்பன் ஆகாது. மேலும் வந்து பயனர் தகவல் ஆதார் தரவுத்தளத்திலிருந்து நேரடியாக தானாக நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதாரில் பதிவு செய்யப்பட்டுள்ள எண்ணுடன் மொபைல் எண் பொருந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் UAN உருவாக்கப்பட்டவுடன் அது தானாகவே செயல்படும் சொல்லியிருக்காங்க. UAN வந்து கிரியேட் பண்ணாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஊழியர்கள் தாங்களாகவே UAN அட்டையை பதிவிறக்கம் செய்து வேலையில் சேரும் நேரத்தில் அதை முதலாளியிடம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்களே UAN create பண்ணி அந்த கார்டையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை வந்து டைரெக்டாக நீங்கள் போய் ஜாயின் பண்ணக்கூடிய கம்பெனிலேயே கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா EPFO பாஸ்புக்கை பார்த்து KYC புதுப்பித்தல் மற்றும் உரிமை கோரல்களை செய்வது போன்ற சேவைகள் உடனடியாக பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பாஸ்புக் அப்டேட்டு, KYC அப்டேட்லாம் இதை வந்து டைரெக்டாக பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வசதி வந்து பார்த்திங்கன்னா முதலாளிகளுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ண போகிற கம்பெனிக்கே வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த உமாங் ஆப் மூலிமா அப்டேட் பண்ணுறது அனைத்துமே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, UANஐ எவ்வாறு உருவாக்கி செயல்படுத்துவதுன்றதை பார்க்க போகிறோம். இதுதான் மக்களை இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்ட் 4 வீடியோவில் ஃபைனல் கண்டினியூஷன் வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.